கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ரட்சிக்கப்பட்ட ஒருவரது வாழ்க்கை எப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும்? எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 7 முதல் 10 வசனங்கள். எப்படியெனில், தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கேற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது தேவனால் ஆசீர்வாதம் பெறும். முட்செடிகளையும் முள் பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமோ தகாததாயும் சபிக்கப்படுகிறதற்கேற்றதுமாய் இருக்கிறது. சுட்டரிக்கப்படுவதே அதன் முடிவு. பிரியமானவர்களே, நாங்கள் இப்படி சொன்னாலும் நன்மையானவைகளும் ரட்சிப்புக்குரியவைகளுமான காரியங்கள் உங்களிடத்தில் உண்டாயிருக்கிறது என்று நம்பியிருக்கிறோம். ஏனென்றால் உங்கள் கிரியையையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதுனாலும் தமது நாமத்திற்கு காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்ல. பிரியமானவர்களே, இந்த வசனங்களிலே முதலாவது கர்த்தர் நாம் அவருக்காக கனி கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். புதிய ஏற்பாட்டிலே கனி கொடுத்தல் என்பது ஆண்டவருக்காக பிரயோஜனமான ஒரு வாழ்க்கை வாழ்வதை குறிக்கிறது. 7-8 வசனங்களிலே அதற்கு அவர் உதாரணமாக எடுத்துக்கொள்வது, ஒரு நிலத்திலே மழை பெய்யும்போது அதிலே நல்ல காய்கறிகள், பல வகைகள், மரங்கள் முளைக்கக்கூடும். அதே சமயம் முட்களும் தேவையற்ற காரியங்களும் முளைப்பிக்கக்கூடும். ஆனால் நல்ல காய்கறிகளும் கனிகளை கொடுக்கும் மரங்கள் மட்டுமே பராமரிக்கப்பட்டு மீதமுள்ளவைகள் சுட்டெரிக்கப்படும். அதே போல்தான் தேவனுடைய வசனத்தை நாம் கேட்கும்போது நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பிரியமான காரியங்கள் மட்டும் நித்தியத்திற்கு நிலைத்திருக்கும். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு இதை குறித்து எழுதும்போது, எல்லா ஊழியக்காரருடைய ஊழியங்களும் கர்த்தருடைய அக்கினியினால் சோதிக்கப்படும். அப்போது சிலருடைய ஊழியம் பொன்னாக விளங்கும், தங்கத்தை போல் மின்னும். ஆனால் பலருடைய ஊழியமோ, ஒருவேளை விசுவாச வாழ்க்கையும் கூட அதோடு நாம் ஒப்பிடலாம், அவை காய்ந்த புல்லை போல் ஒன்றும் இல்லாமல் சுட்டெரிக்கப்படும். எனவே நம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றையும் பார்த்து கொண்டிருக்கிற தேவன் நிச்சயமாகவே அந்த செயல்களுக்கேற்ற பலனை நமக்கு கொடுப்பார். 9ஆம் வசனத்திலே நம்முடைய ரட்சிப்பை நம் வாழ்க்கையின் மூலமாக நாம் வெளிப்படுத்த வேண்டும். நம்முடைய செயல்கள் நம்முடைய ரட்சிப்பை வெளிப்படுத்த வேண்டும். இங்கே எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன், நாங்கள் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விட்டு பின்னாடி திரும்ப போகக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாலும் உங்களுக்குள்ளாக ரட்சிப்பின் கிரியையை பார்ப்பதினாலே நம்பிக்கையாய் இருக்கிறோம். 10ஆம் வசனத்தில் அவர் சொல்றாரு, நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு செய்த ஊழியத்தையும் செய்து வருகிறதையும். அவர்கள் கடந்த காலத்திலும் கர்த்தருக்கு பிரியமாய் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சேவை புரிந்தார்கள், இப்போதும் செய்து வருகிறார்கள். மூன்றாவதாக இந்த வசனத்திலே அவர் கூறுவது என்னவென்றால், நாம் தேவன் நீதியுள்ளவர் என்பதை நம்பி கடவுள் நமக்கு கொடுத்த பொறுப்பினை உத்தமமாக உண்மையாக நிறைவேற்ற வேண்டும். அவர் சொல்றார், கடவுள் நீதி உள்ளவர், நாம் செய்கின்ற எந்த ஒரு காரியத்தையும் அவர் மறந்துவிட மாட்டார். அவருடைய நியாயத்தீர்ப்பின் நாளிலே அதற்கேற்ற பலனை நாம் பெற்றுக்கொள்வோம். எனவே விசுவாசிகள் தங்களுடைய விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருக்காக கனி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தங்களுடைய ரட்சிப்பை வாழ்க்கையின் மூலமாக வெளிப்படுத்த வேண்டும். தேவன் நிச்சயமாகவே தங்களுடைய செயல்களுக்கு பதிலளிப்பார். அவர் நீதி உள்ளவர் என்பதை நம்பி பொறுமையாய் கர்த்தர் நமக்கு கொடுத்த பொறுப்பினை நிறைவேற்ற வேண்டும். தேவன் தாமே அப்படி வாழ நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.